எனக்காக என் தங்கை அபிராமி காத்து கொண்டிருப்பா. தங்கச்சி தங்கா.
மயிலாடும் பாரு பக்கத்தில ஓடு அழகு ஓவியமா ஒட்டி தர மனசுக்குள்ளதான் பொழுது வேலையில பூமி சுத்த வந்திருக்குங்க. மயிலாடும் பாரு பக்கத்தில ஓடு அழகு ஓவியமா ஒட்டி தர மனசுக்குள்ளதான் பொழுது வேலையில பூமி சுத்த துள்ளி ஓட முயலுக்குத்தான் காது குத்தி வைப்போமா, நாம கமல் போட்டு பார்ப்போமா? துள்ளி ஓட முயலுக்குத்தான் காது குத்தி வைப்போமா, நாம கமல் போட்டு பார்ப்போமா? பட்டி நடக்க குட்ட வாட்டம் பழகிட வரட்டுமா, நான் நடமணி தரட்டுமா? கோயில் மாடப்புறா கோயில் மாடப்புறா உன்னை எண்ணி தேடுறது, உத்தரவு தேடி வந்து உன்னை எண்ணி பாடுறது நானா பார்த்து. மூக்கு சேவைக்கு பச்சை கிளியே உனக்கு என்ன கோபமானா பழகிட வரட்டுமா? மூக்கு சேவைக்கு பச்சை கிளியே உனக்கு என்ன கோபமானா பழகிட வரட்டுமா? கோயில் மாடப்புறா கோயில் மாடப்புறா உன்னை எண்ணி பாடுறது, உத்தரவு தேடி வந்து உன்னை எண்ணி பாடுகிறேன் பாடவா. வணக்கம். குன்றாத இளமையும் குறையாத செல்வத்தை கொடுத்த ஆண்டவனுக்கோ முதற்கண் வணக்கம். நானோ குடும்பத்துல பெண்ணாக பிறந்து அபிராமி என்ற பேருடைய ஆதரவு குறைமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். எனக்காக ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன், என்னுடைய அண்ணனோ எனக்காக வழிமேல விழிவைத்து காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக சென்று என் அண்ணனை பார்க்க வேண்டுமே.
தங்க அபிராமி, உன்னை தானமா எதிர்பார்த்துக் கொண்டேன்.
அண்ணா, என்ன சொல்றீங்க?
தங்கச்சி, கன்னிப்பறவை நீங்கி மங்கை பிறந்து விட்டாய். காலாகாலத்தில் நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் என் பாரமே குறைந்துவிடும். உடைய விருப்பம் என்னம்மா?
அண்ணா அண்ணா போதும், நிறுத்துங்க.
தங்கா. ஏமா?
அண்ணா, எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு, எனக்கு திருமணம் நாள் குறிக்கிறீங்க. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம் அண்ணா. கால நேரம் வரும்போது நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். ஆமா அண்ணா.
தங்கச்சி, நம் தாயும் தந்தையும் இறந்த பிறகு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
இறந்த பிறகு
புரிகிறதா?
அண்ணா, இந்த தங்கச்சிக்கு நீங்க திருமணம் செய்யணும்னு மனக்கோட்டையே கட்டிட்டீங்களா?
அண்ணன் சொல்ல வார்த்தை கேட்டுக்கோ. அண்ணி வாங்குவோம். அண்ணி அண்ணி
அண்ணா என்னன்னா சொல்றீங்க? அண்ணா, முதல்ல உங்களுக்கு திருமணமாக.
என்னம்மா? உனக்கு தான் திருமணம். என்ன உனக்கு தான் திருமணம்.
அண்ணா, முதல்ல உங்களுக்கு தான் திருமணம். அதெல்லாம் கிடையாது, முதல்ல உங்களுக்கு தான் திருமணம் அண்ணா.
தங்கச்சி, கல்யாண சாப்பாடு போடவா தங்க கூடவா, இந்த அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீயும் ஆடவா.
அண்ணா
கல்யாண சாப்பாடு போடவா தங்க கூடவா, இந்த அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லி நீயும் ஆடவா.
என்னண்ணா?
தங்கச்சி, என் தங்கச்சிக்கு 10 புள்ளை பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும்.
அண்ணா
என் தங்கச்சிக்கு 10 புள்ளை பிறக்கணும், நான் பாவாடை சட்டை தச்சு போடணும். மாமான்னு சொல்லணும், வார்த்தை பேசணும்,
மாமான்னு சொல்லணும், மழை எல்லாம் பேசணும்.
மடியில் சீராட்ட தாளாட்டணும். கல்யாண சாப்பாடு.
ஓடவா தங்க கூடவா.
தங்கச்சி, இப்படியெல்லாம் மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கேன் உனக்காக.
அண்ணா அண்ணா, இந்த தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னு நீங்க மனக்கோட்டையே கட்டிட்டீங்க அண்ணா. இருந்தாலும் இந்த தங்கச்சி பத்தி இவ்வளவு அழகா ஒரு பெருமையா சொல்றீங்களே அண்ணா, உங்களை விட்டு எனக்கு போவதற்கே மனமே வரவில்லை அண்ணா.
ஏமா
அண்ணா, உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய அண்ணன் கிட்ட சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று என் மனமே தவிக்குது அண்ணா.
அப்படியா?
ஆமா அண்ணா.
தங்கச்சி, நீ இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் நீ இல்லை, இருவரும் ஒருவராக இருந்து விட்டோம்.
ஆமா
தங்கா, இந்த அண்ணன் பாசத்தை நீ மறந்து விடாதே.
அண்ணா. அண்ணா, இந்த தங்கச்சி எப்பவுமே இந்த அண்ணனை விட்டு பிரிவே மாட்டா அண்ணா.
தங்கா, என் உயிரே நீதான்.
ஆமா அண்ணா.
உண்மைதான் தங்கா.
அண்ணா, உறவென்று சொல்லிக்க ஒருவரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் அண்ணா எனக்கு. அண்ணா, உங்களை விட்டு போவதற்கே மனம் இல்லைண்ணா.
தங்கச்சி,
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
தங்கா, அப்படியா?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல்
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களிலே மாறாத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா. நூறாண்டு கால நம்ம நீயாக வாழ வேண்டும் முத்துக்கு முத்தாக.
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமா வளர்த்த தம்பி, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிந்ததில்லை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமா வளர்த்த அண்ணா, உன்னை விட்டு ஒரு பொழுதும் பிரிவதில்லை அண்ணா. ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களிலே மாறாத வாசமடா.
ரோஜாவின் இதழ்களிலே வாடாத வாசமண்ணா. நூறாண்டு கால நம்ம நீ யாக வாழ வேண்டும் முத்துக்கு முத்தாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
அண்ணா, இப்படி எல்லாம் உங்க கூட நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் அண்ணா.
தங்கா, நீ கண் கலங்காமல் காப்பாற்றுவேன்.
அண்ணா, அப்படியா?
இந்த அண்ணன் உடம்பில் உயிருக்கு வரை நீ கண் கலங்கவே கூடாது.
அப்படியா அண்ணா?
தங்கா, ஏழ்மையாக பிறந்து விட்டோம்.
ஆமா.
இன்று முதல் நம் தந்தை என்ன செய்தார்? விறகு வெட்டி, விறகு வெட்டி மகனாக பிறந்து ஆனந்த பெயரை துவைந்து வருகிறேன்.
ஆமா அண்ணா.
இப்போது நான் காட்டுக்கு செல்கிறேன், விறகு வெட்டி வருகிறேன். எனக்கு பசிக்குதுமா. அதோ வார்த்தாயா குளக்கரை, அங்கே சென்று நீர் கொண்டு வந்து சமைச்சு வை, நான் சென்று வருகிறேன்.
அண்ணா, ஆமா அண்ணா.
தங்கா,
நீங்களும் இந்த நடு நேரத்துல விறகு வெட்ட போறீங்க. காட்டுல தன்னன் தனிமையில உஷாரா பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா. நீங்க போயிட்டு வருவதற்குள்ள உங்களுக்கு விதவிதமா விருந்து நான் செஞ்சு வைக்கிறேன் அண்ணா.
தங்கா,
நீரோடைக்கு சென்று ஆடிப்பாடி சந்தோஷமா வருகின்ற அண்ணா. உங்களுக்கு தேவையான உணவு நான் செஞ்சு கொண்டு வரேன் அண்ணா. நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கண்ணா.
சென்று.
அண்ணா போயிட்டு வரட்டுங்களா
தங்கா நில். தங்கச்சி, காலமோ கெட்டு போயிருக்கிறது.
அண்ணா? அப்படியா?
குளக்கரைக்கு சென்றோமா, தண்ணீர் கொண்டு வந்தோமா, சமையல் செய்தோமா, அந்த வேலை தான் பார்க்கணும்.
சரி அண்ணா.
எங்கேயும் சுத்தக்கூடாது.
அண்ணா கண்டிப்பா என்னுடைய அண்ணன் ஒரு கோடு போட்டீங்கன்னா அந்த கோட்டையே தாண்ட மாட்டான் அண்ணா.
என் உயிரே நீதான்.
உன்னுடைய தங்கைய, அப்பேற்பட்ட தங்கை.
அப்படியா?
அண்ணா வரேன் அண்ணா.
சென்று வா.
வைக்கலையும் வயக்காட்டையும் படைத்த எனக்கர கிராம தேவதை. வயக்காட்டையும் படைத்த கிடக்கிற கிராம தேவதை. தெருக்கூத்தையும் நினைத்தால் அதில் ஒரு மோகம் மலர்ந்திடும். மலையமாருத பேசுது பூப்புக்கு மாதம் தை மாதம் ஊரென்று வீசும் பூவாதம். சில கணிகள் பண்பாடு, சில கவிதைகள் பாடு, சில கணிகள் பண்பாடு, சில கவிதைகள் பாடு. நான் தூக்கியே நாளானது நினைத்தால் அதில் ஒரு மோகம் வந்தது. நினைத்தால் அதில் ஒரு மோகம் வந்தது. நூலானது பூப்புக்கு மாதம் தை மாதம் ஊருக்கு வீசும் பூவாதம்.
காதலர் ஆனந்த் இங்க தான் வரேன்னு சொன்னாரு, இன்னமும் வரலையே. அந்த அழகேசன் எங்க இருக்கிறாருன்னு ஒண்ணுமே புரியல.
கனிமொழி, கனிமொழி,
எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நேரம்?
என்ன என்ன போவோமா?
எங்க போயிருந்தீங்க நீங்க? ஆமா.
கனிமொழி, என் தங்கை பார்ப்பதற்காக சென்று வந்தேன்.
ஆ ஆ தங்கச்சி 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 தானா?
என் தங்கச்சி.
எனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்க மாட்டீங்களா?
என்ன இது?
ஆ ஆ
என் ஆறுயிர் தங்கச்சி, அன்பான தங்கச்சி, ஒரே தங்கச்சி, ஒப்பற்ற தங்கச்சி. அதை பார்க்க தான் ஓடி வந்தேன்.
அப்படியா? அப்போ உன் தங்கச்சி தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லையா? காதலிக்கிறவா?
நீ தான் முக்கியம்.
ஆ
இருந்தாலும் என் தாயும் தந்தையும் விட்டு விட்டு சென்று விட்டார்கள்.
ஆ
அன்று முதல் இன்று வரை என் தங்கையை நான் வளர்த்து வந்தேன்.
சின்ன சிறு வயதுலேருந்து தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் அவ்வளோ தூக்கி வளர்த்தீங்க.
பாசம் பாசம்
எங்களை நான் வேட்டிக்கு பத்து வேல் மேலே கலாய்ச்சி கிடக்குது.
இருந்தாலும் நாம் இருவரும் ஒன்றாக படித்தோம்.
ஆ ஆ என்ன
அந்த பாசம் விடவில்லை. இருந்தாலும்
காதல் பாசம் இல்லை, லவ். சரியா?
கனிமொழி,
அதெல்லாம் இந்த கை சுவாயிட்டுறது முறுக்குறதுலாம் என்னோட வச்சுக்கூடாது, ஒடிச்சிடுவான் கை பிடிச்சி.
கனிமொழி, உன் நடை அழகும் இடை அழகும் என் மனதை கவர்ந்து விட்டது.
ஆ ஆ ஆ இருந்தாலும்
அன்பே, என் ஆருயிரே.
நான் சொல்றது கொஞ்ச நேரம் கேளு. நீ நானும் காதலிக்கிறது என்ன உண்மை தானே இல்லைன்னு சொல்ல. கண்ட்ரோலோட தள்ளி நின்று பேசணும்.
ஏன், எதற்காக?
ஆம்பளைங்க நான் நம்பவே மாட்டேன்.
என்ன நம்ப வராது வம்பு.
ஏய், பேசுறதை கேட்டுன்னு அதுக்கப்புறம் பேசணும். ஆம்பளைங்க நம்ப மாட்டேன். லவ் பண்ற சாக்கில் எதனா பண்ணிவிட்டு அப்புறம் லோடு ஏற்றி விட்டு போயிருங்க ஆம்பளைங்க.
நானா?
நானா இல்லை ஆம்பளைங்கன்னா அப்ப நீ யாரு?
நான் அவ்வளவுதான்.
ஆம்பளை தானே, அது ஒண்ணு தானே சேருது.
நான் அப்படி செய்வேனா?
அதனால கண்ட்ரோலா லவ் பண்ணணும். தொட்டுல என்ன பேசக்கூடாது.
எப்படி அது? அன்பே, என் ஆருயிரே, ஏன் தயக்கமா இல்ல மயக்கமா?
என்னடா உனக்கு எனக்கு எந்த ஒரு மயக்கமும் இல்லை.
சொட்டும் தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டும் பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
வாய் கட்ட
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டும் பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் துள்ளும் ஆசைகள், பட்டும் பூவை போல் பார்க்கும் பாவைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்க தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து சேங்க சேங்க சேங்க.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன பின்னிக் கொள்ளட்டுமா?
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கண்ணி பெண்ணினை பின்னு கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்ன
பின்னு கொள்ளட்டும்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை என்ன.
அன்பெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளத்தில் ஒருவர் மீது ஒருவர் சாவலி ஓடட்டும்.
ஏன் தனியாகவே செல்கிறாய்?
என்னங்க அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
என்னை விட்டு விட்டு தனியாக வருகிறாய்.
உங்களை பார்க்கும்போது எனக்கு ஆசை இருக்குது, இருந்தாலும் எனக்கு வீட்டு வேற சூழலுங்க. அதுக்கு என்ன பண்றேங்க, பப்ளிக் படுத்தி விட்டுருவேன். என்னண்ட வந்து இந்த ஒளிவு மாதிரிலாம் கிடையாது, எது வந்தாலும் பப்ளிக் ஆக்கி விட்டுருவேன்.
அப்படி அப்படி என்றால் ஒன்றும் இல்லையே.
சரியா? என்ன பண்ண இப்ப நீ? ஏய், கை சீன்ற வச்சு இடுப்பு மேல.
என்ன என்னடா இது? உன்னை நான் காதலிக்கின்றேன். நான் இல்லை என்றால் உன் உயிர் இல்லை.
நான் ஆரம்பத்துல சொல்ற காதலிக்கிறது உண்மைங்க, நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் கொஞ்சம் டச் பண்ணாத இருங்க, பயமா இருக்குது, என்ன பண்ணிட்டு போயிடுவேன்னு.
நானா?
நாளை மரல உதவுத்துது உடம்பு. ஆமா,
நான் இருக்கும் வரை பயம் உனக்கு வராது.
என்ன உக்கார வச்சு சோறு போடு நீயா?
உண்மையாக.
ஆனா பார்த்தா ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டா பாவி நீ.
நானா?
என்னங்க உங்களை பார்க்கும்போது எனக்கு ஆசையா இருக்குங்க.